அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம கண்ணு முன்னால் ஒரு ஆம்புலன்ஸு வேகமாக போய் கொண்டு இருக்குது. ஆனால் அந்த ஆம்புலன்ஸில் இருக்கக்கூடிய நபர் யாருன்னு தெரியாது, அவர் எந்த மதத்தை சார்ந்தவர் என்று தெரியாது, எந்த மொழியை சார்ந்தவர் என்று தெரியாது. இருந்தாலும் ஒரு ஜீவன் உயிருக்காண்டி போராடுகிறது என்று நம் மனசில் நினைத்து கொண்டு, இறைவா அந்த ஆம்புலன்ஸில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை நீ பாதுகாத்து அருள் புரி என்று மனதார நம்ம பிரார்த்தனை செய்கிறோம். பார்த்தீங்களா, அதுதாங்க மனிதாபிமானம். நபி தோழர் அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹ் முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியாத எங்கேயோ ஒரு மனிதன் கஷ்டப்படுகிறான் என்ற ஒரு விவரம் தெரிந்து அந்த மறைவாக இருக்கக்கூடிய அந்த மனிதனுக்காக வேண்டி எந்த ஒரு முஸ்லீம் தன்னுடைய சகோதர முஸ்லீம்காண்டி பிரார்த்தனை செய்கிறாரோ, அந்த மனிதனுக்காண்டி பிரார்த்தனை செய்கிறாரோ, அந்த பிரார்த்தனைக்கு உடனே பதிலளிக்கப்படும் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த மனிதனுக்கென்று சாட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த வானவர்கள் இவன் எப்பொழுதெல்லாம் மற்ற மனிதர்களுக்காக வேண்டி நலவுக்காண்டி பிரார்த்தனை செய்கிறாரோ அப்பொழுதெல்லாம், இறைவா இந்த மனிதனிடமிருந்து இதனை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இது போன்றுண்டான அந்த பாதுகாப்பையும் இது போன்றுண்டான நன்மையும் இந்த மனிதனுக்கும் நீ வழங்குவாயாக என்று நமக்கு சாட்டப்பட்ட மலக்கும் பிரார்த்தனை செய்கிறார்கள்.